Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் தாங்க. அதிகாரம் பத்து. இதில் இனியவை கூறல் அப்படிங்கிற பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாஞ் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாஞ் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இன்சொற்கள் என்பது மாசில்லாத அன்போடு கலந்த மெய்ப்பொருள் கண்டாரின் வாய்ச்சொற்களே ஆகும். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன் இன்சொலனாகப் பெறின். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாகப் பெறின். மனமுவந்து ஒருவருக்கு ஒரு பொருளைக் கொடுப்பதை விட முகமலர்ந்து கூறும் இனிய சொற்களே சிறந்ததாகும். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினிதே அறம். அறம் என்பது முகமலர்ச்சியுடன் ஒருவரை பார்த்து உள்ளத்தில் எழும் அன்பு உணர்ச்சியினால் கூறும் இனிய சொல்லே ஆகும். துன்புறுவுந் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலா லவர்க்கு. துன்புறூஉந் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலா வர்க்கு. இன்பந்தரும் இனிய சொற்களையே எவரிடத்தும் பேசுகின்றவர்களுக்கு துன்பம் தரும் வறுமை வந்து சேராது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. பெரியோர்களிடத்து பணிவும் அனைவரிடத்தும் இனிய சொற்கள் பேசுதலே ஒருவனுக்கு அணியாகும். இவையன்றி உடம்பில் அணியும் அணிகலன்கள் அணியாகாது. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். அறமும் நன்மையும் தரும் இனிய சொற்களை ஆராய்ந்து ஒருவன் சொல்வானானால் தீமைகள் ஒழிந்து அறம் பெருகும்.
நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியாச் சொல். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியாச் சொல். பிறருக்கு நன்மை கொடுக்கும் இனிய சொல் நேர்மையான வாழ்க்கையையும் நல்வினையையும் உண்டாக்கும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பந்தரும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பந்தரும். பிறருக்கு வேதனை கொடுக்காத இனிய சொல் கூறியவருக்கு இப்பிறவியிலும் இனிவரும் பிறவியிலும் இன்பம் வரும். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. பிறர் கூறும் இனிய சொல் கேட்டு அதன் இன்பத்தை உணர்பவன் பிறரிடம் வன்மையான கடுஞ்சொல்லை கூறுவதேன்? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. உலகில் இன்பந்தரும் இனிய சொல்லிருக்க வேதனை தரும் கடும் சொல் கூறுவது தன்னிடமுள்ள கனியை உண்ணாது இனிமையற்று காயை உண்பது போன்றதாகும். இன்னைக்கு நம்ம பார்த்தது இனியவை கூறல். நம்ம மற்றவங்க கிட்ட எவ்வளவு அழகாக இனிமையாக பேசணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, share, comment, subscribe to my channel. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஒம்பது அதிகாரம் முதல் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். எல்லாரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங்.